Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் தாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நாங்களாம் சின்ன வயசில் இருக்கிறப்போ எங்கள் அம்மா இப்படி தாங்க செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப ஈஸிங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வானலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு தாளிக்கிறதுக்கு கடுகு சேர்த்துக்கலாங்க. இப்போ அது கூடவே வந்து ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாய் கீரி கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் எல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்புத்தூள் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா எண்ணெயிலே வதங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி ஒரு அஞ்சாறு கிழங்கு நல்லா ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அதை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தோல் எல்லாத்தையும் நம்ம நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கையில் வச்சு நல்லா அந்த மாதிரி மசிச்சு எடுத்து உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். யாரெல்லாம் இந்த மாதிரி சின்ன வயசில் சாப்பிட்ருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.